சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் கடும் குளிர், -30 டிகிரியை எட்டிய காலநிலை. பிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதியுதவி வழங்க அரசு முடிவு. பிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து, 5 இத்தாலிய இளைஞர்களின் உடல்கள் தாய் நாட்டுக்கு அனுப்பி வைப்பு.
எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு. ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் GmbH நிறுவனம். எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம்
மாடர்ன் ஹவுஸ்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
தொடர்வன விரிவான செய்திகள். ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவான பிரசார உள்ளடக்கங்களை ஒளிபரப்பியதாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சுவிட்சர்லாந்தின் முக்கிய தொலைத்தொடர்பு நிறுவனங்களான சுவிஸ்கோம் மற்றும் சன்ரைஸ் ஆகியவை அல் ஜசீரா அரபிக் சேனலை தங்களின் தொலைக்காட்சி சேவையிலிருந்து நீக்கியுள்ளன. இதுவரை அல் ஜசீரா அரபிக் சேனலை ஒளிபரப்பி வந்த சுவிஸ்காம் அந்த சேனல் சுவிஸ் சட்டங்களை மீறி இருக்கலாம் என்ற தகவல்கள் கிடைத்ததை அடுத்து இந்த முடிவை எடுத்ததாக தெரிவித்துள்ளது. சுவிஸ்காம் நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் அலிசியா ரிச்சன் கூறுகையில், இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணை இடம்பெற்று வரும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சேனல் நீக்கப்பட்டுள்ளதாக விளக்கினார். அதே நேரத்தில் மேற்கு நாடுகளை இலக்காக கொண்டு ஆங்கில மொழி அல் ஜசீரா சேனல் தொடர்ந்து ஒளிபரப்பப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதுபோன்றே சன்ரைஸ் நிறுவனமும் அல் ஜசீரா அரபிக் சேனலை தங்களின் சேவையிலிருந்து விலக்கியுள்ளது. சன்ரைஸ் நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளரான ரோல்ஃப் ஷீபோல்ட் கூறுகையில், அரபு மொழி சேனல்கள் அடங்கிய விருப்ப தொகுப்பிலிருந்து அல் ஜசீரா அரபிக் சேனல் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த சேனலின் உள்ளடக்கங்கள் அடிக்கடி சட்ட ரீதியான சாம்பல் பகுதியிலேயே செயற்படுவதாக கருதப்படுவதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
சன்ரைஸ் நிறுவனத்திலும் அல் ஜசீரா ஆங்கில சேனல் தொடர்ந்தும் கிடைக்கும் என்றும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு அரசியல் மற்றும் ஆயுத மோதல்கள் தொடர்பான செய்திகளை அல் ஜசீரா அரபிக் சேனல் கடுமையான கோணத்தில் வழங்குவதாக நீண்ட காலமாக விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. குறிப்பாக இஸ்ரேல் பாலஸ்தீன மோதல் சூழலில் ஹமாஸ் தொடர்பான செய்திகள் மற்றும் கருத்துகள் சர்ச்சையை ஏற்படுத்தி வந்த நிலையில் தற்போது சுவிட்சர்லாந்தில் இந்த சேனல் ஒளிபரப்புக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவருடன் தொடர்புடைய நபர்களின் அனைத்து சொத்துகளையும் சுவிட்சர்லாந்தில் முடக்குவதாக சுவிட்சர்லாந்து அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. அமெரிக்காவுக்குள் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து உருவான சர்வதேச அரசியல் சூழலின் பின்னணியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் வெனிசுவேலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் மீது கடும் விமர்சனங்களும் சட்ட நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த விவகாரம் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு சில நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. அதே நேரத்தில் சில நாடுகள் எதிர்ப்பும் பதிவு செய்துள்ளன. இந்நிலையில் சுவிட்சர்லாந்து அரசு வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் நிக்கோலஸ் மதுரோ அல்லது அவருடன் நேரடி அல்லது மறைமுக தொடர்புடைய நபர்கள் சுவிட்சர்லாந்தில் வைத்திருக்கும் எந்த ஒரு சொத்தும் உடனடியாக முடக்கப்படும் என தெரிவித்துள்ளது. இந்த உத்தரவு இன்று முதல் அமலுக்கு வருவதாகவும் மறு அறிவிப்பு வரும் வரை 4 ஆண்டுகள் காலத்திற்கு இது செல்லுபடியாகும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட சொத்துகள் எதுவும் கண்டறியப்பட்டால் அவை வெனிசுவேலா மக்களின் நலனுக்காக பயன்படுத்தப்படும் வகையில் தேவையான அனைத்து உதவிகளையும் சுவிட்சர்லாந்து அரசு வழங்கும் என அந்த அறிவிப்பில் கூறப்பட்டது. தற்போதைய சூழலில் சட்டவிரோத சொத்துக்கள் எதுவும் சுவிட்சர்லாந்திலிருந்து வெளிநாடுகளுக்கு மாற்றப்படாத வகையில் கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாகவும் அதிகாரிகள் தெளிவுபடுத்தினர். வெனிசுவேலாவில் நீடித்து வரும் அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு இடையில் சர்வதேச அளவில் மேற்கொள்ளப்படும் இதுபோன்ற நடவடிக்கைகள் அந்த நாட்டின் அரசியல் எதிர்காலத்தில் மேலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிடுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் புத்தாண்டு இரவில் நிகழ்ந்த பயங்கர தீ விபத்தை தொடர்ந்து ஜெனீவாவில் உள்ள பள்ளி மாணவர்கள் நேற்று கனத்த மனநிலையோடு மீண்டும் வகுப்பறைகளுக்கு திரும்பினர். இந்த விபத்தில் 14 வயது சிறுவன் ஒருவர் உட்பட 40 பேர் உயிரிழந்ததோடு 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஜெனீவா நிர்வாகம் வெளியிட்ட தகவலின்படி இந்த விபத்தில் ஜெனீவாவை சேர்ந்த பல மாணவர்கள் கடுமையாக காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த துயர சம்பவம் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே ஆழ்ந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதனை கருத்தில் கொண்டு கல்வித்துறை உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. பொது பள்ளிகள் மற்றும் தொழில் முனைவு பயிற்சி நிலையங்களில் உளவியல் ஆலோசனை மற்றும் மனநல ஆதரவு சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பொது கல்வித்துறை தெரிவித்தது. ஆசிரியர்கள் மற்றும் ஆலோசகர்கள் மாணவர்கள் தங்களின் உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள ஊக்குவித்து வருகின்றனர். அதே நேரத்தில் சமூக ஊடகங்களில் தொடர்ந்து வெளியாகும் விபத்து தொடர்பான செய்திகள் மற்றும் காணொலிகளை அதிகமாக பார்ப்பதை தவிர்க்கவும் பள்ளிகள் அறிவுறுத்தியுள்ளன. இந்த துயர சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் வரும் வெள்ளிக்கிழமை பிற்பகல் நாடு முழுவதும் ஒரு நிமிட மௌன அஞ்சலி கடைபிடிக்கும் என அதிகாரிகள் அறிவித்தனர். இது உயிரிழந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தும் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் கிரான்ஸ் மொண்டானா பகுதியில் தீ விபத்து நடந்த பாரின் உரிமையாளர்களை நடத்தி வந்த மற்றொரு மதுக்கடையின் உரிமத்தையும் உள்ளூர் நிர்வாகம் ரத்து செய்துள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கை விபத்து தொடர்பான விசாரணைகள் தீவிரமாக இடம்பெற்று வரும் சூழலில் முக்கியத்துவம் பெறுகிறது. சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற பயங்கர மதுபான விடுதி தீ விபத்து நாட்டையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ள நிலையில் அந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் தேசிய நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கென பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் சுவிட்சர்லாந்து செல்ல உள்ளார். சுவிட்சர்லாந்தின் வலைஸ் கண்டோனில் அமைந்துள்ள கிரான்ஸ் மொண்டானா என்ற பனிச்சறுக்கு சுற்றுலா நகரில் லே கான்ஸ்டலேஷன் என்ற மதுபான விடுதியில் புத்தாண்டு தினத்தன்று ஏற்பட்ட தீ விபத்தில் 40 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் 100க்கும் அதிகமானோர் காயமடைந்து பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகின்றனர். உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் இளைஞர்கள் என்பதோடு இந்த சம்பவம் சர்வதேச அளவிலும் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்நிலையில் அந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் வகையில் வரும் வெள்ளியன்று சுவிட்சர்லாந்து முழுவதும் தேசிய அளவில் நினைவேந்தல் நிகழ்ச்சி இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கென வெள்ளிக்கிழமை பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் சுவிட்சர்லாந்து வருகிறார் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிடத்தக்கதாக இந்த தீ விபத்தில் உயிரிழந்த 40 பேரில் 9 பேர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள். இதன் காரணமாக பிரான்ஸ் அரசும் இந்த துயர சம்பவத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததோடு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான அனைத்து ஆதரவுகளையும் வழங்கி வருகிறது. கிரான்ஸ் மொண்டானா தீ விபத்து தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறும் நிலையில் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி உயிரிழந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தும் முக்கிய தருணமாக பார்க்கப்படுகிறது. நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாம் நகரில் நிலவி வரும் கடும் குளிர்கால வானிலை காரணமாக விமான போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. பனி மற்றும் உறைபனியால் ஏற்பட்ட வானிலை குழப்பம் காரணமாக ஷிபோல் விமான நிலையத்தில் இதுவரை 450 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக நெதர்லாந்து செய்தி நிறுவனம் தெரிவித்தது. இந்த நிலை சுவிட்சர்லாந்தின் தேசிய விமான நிறுவனமான சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் சேவைகளையும் பாதித்துள்ளது. செவ்வாய்க்கிழமை மாத்திரம் ஆம்ஸ்டர்டாம் நகரிலிருந்து மற்றும் ஆம்ஸ்டர்டாமுக்கு செல்ல வேண்டிய 7 சுவிஸ் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஆம்ஸ்டர்டாமிலிருந்து சூரிச் நோக்கி செல்ல வேண்டிய விமானம் ஒன்றும் அடங்கும். அதேபோல் சூரிச் ஆம்ஸ்டர்டாம் சூரிச்சுக்கு இடையிலான பல விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டன. தற்போதைய தகவலின் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை மாலை சூரிச் நகரிலிருந்து ஆம்ஸ்டர்டாம் நோக்கி செல்லும் ஒரு விமானம் இயக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் வானிலை நிலவரத்தை பொறுத்து இந்த முடிவில் மாற்றம் ஏற்படலாம் என்று விமான நிறுவனம் எச்சரித்துள்ளது. கடந்த சில நாட்களாகவே ஆம்ஸ்டர்டாம் விமான நிலையம் கடும் குளிர்கால சூழ்நிலையோடு போராடுகிறது. இதே காரணத்தால் சமீப நாட்களில் சுவிஸ் நிறுவனம் மாத்திரம் 17 விமானங்களை முன்பே ரத்து செய்தது. ஐரோப்பாவின் முக்கிய விமான போக்குவரத்து மையங்களில் ஒன்றாக கருதப்படும் ஸ்கீபோல் விமான நிலையத்தில் ஏற்பட்டுள்ள இந்த பாதிப்பு சர்வதேச விமான போக்குவரத்திலும் தொடர் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஏகே சூப்பர் மார்க்கெட்டுடன் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்கள். 150 பிராங்குகளுக்கு மேல் பொருட்கள் வாங்கினால் பொங்கல் பானை செட் இலவசம். இது மாத்திரமின்றி ஏகே ஜுவல்லரியின் தங்க நகை சீட்டிழுப்பில் இதுவரை இணைந்து கொள்ளாதவர்கள் இப்பவே இணைந்து கொள்ளுங்கள். ஏகே சூப்பர் மார்க்கெட்டுடன் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்கள். உங்கள் குடும்பத்தின் நம்பிக்கை. சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
சுவிட்சர்லாந்து முழுவதும் கடும் குளிரலை நிலவி வரும் நிலையில் பல பகுதிகளில் இரவு நேர வெப்பநிலை இரட்டை இலக்க அளவில் மைனஸ் நிலைக்கு சரிந்துள்ளது. குறிப்பாக லா பிரேவின் பகுதியில் -30 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகி சுவிட்சர்லாந்தின் சைபீரியா என்ற அதன் பெயருக்கு மீண்டும் ஒருமுறை உரியதாக்கியுள்ளது. நியூ சாட்டல் கண்டோனில் அமைந்துள்ள லா பிரேவின் மாத்திரமன்றி நாட்டின் கிழக்கு பகுதிகளில் உள்ள ஆல்ப்ஸ் மலைச்சிகரங்களிலும் இதைவிட கடுமையான குளிர் நிலவியதாக வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதுவரை நிலவி வந்த அடர்ந்த பனிமூட்டம் குளிரின் தீவிரத்தை ஓரளவு மறைத்திருந்தாலும் வானம் தெளிவடைவதால் வரும் நாட்களில் மேலும் கடும் உறைபனி ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் முக்கிய நகரங்களும் இந்த கடும் குளிரில் இருந்து தப்பவில்லை. ஜெனிவா நகரில் நேற்று இரவு -9 டிகிரி வெப்பநிலை பதிவான நிலையில் சூரிச் நகரில் -8 டிகிரி பதிவானது. அதேபோல் சியோன் நகரில் -10 டிகிரியாக வெப்பநிலை சரிந்துள்ளது. ஆல்ப்ஸ் மலைத்தொடருக்கு தெற்கே உள்ள பகுதிகளிலும் குளிர் தாக்கம் அதிகரித்துள்ளது. லுகானோ நகரில் -5 டிகிரி வரை வெப்பநிலை குறைந்ததாக வானிலை துறை தெரிவித்தது. இது பொதுவாக மிதமான காலநிலையோடு காணப்படும் இந்த பகுதிக்கு அபூர்வமான நிலையாக கருதப்படுகிறது. வரும் நாட்களில் பனிப்பொழிவு மற்றும் பலத்த காற்று வீசும் என முன் அறிவிப்பு வெளியானது. வானிலை நிலவரம் வேகமாக மாறக்கூடிய சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மற்றும் பயணிகள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் வலைஸ் கண்டோனல் அரசு கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் புதிய நடவடிக்கையை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் அறிவித்துள்ளது. எனினும் இந்த முன்மொழியப்பட்ட நடவடிக்கையின் விரிவான அம்சங்கள் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் எதிர்கொள்ளும் நிர்வாக மற்றும் சட்டம் தொடர்பான நடைமுறைகளில் அவர்களுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் பாதிக்கப்பட்டோர் ஆதரவு மையங்கள் மூலம் உதவிகளை வழங்க வலைஸ் கண்டோனல் அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இவ்வகை மையங்கள் மூலம் தேவையான ஆலோசனைகள் மற்றும் வழிகாட்டுதல்கள் வழங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் அமைந்துள்ள லே கான்சலேஷன் என்ற மதுபான விடுதியில் புத்தாண்டு தினத்தன்று ஏற்பட்ட தீ விபத்தில் 40 பேர் உயிரிழந்ததோடு மேலும் 116 பேர் காயமடைந்தனர். இவர்களில் 83 பேர் திங்கட்கிழமை நிலவரப்படி இன்னும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்ததாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த துயர சம்பவம் சுவிட்சர்லாந்து முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசு தரப்பிலிருந்து கிடைக்கும் ஆதரவு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
தீ விபத்து தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறும் சூழலில் வலேஸ் கண்டோனல் அரசின் இந்த அறிவிப்பு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஓரளவு நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் வலேஸ் கண்டோனில் உள்ள கிரான்ஸ் மொண்டானா பகுதியில் நிகழ்ந்த மதுபான விடுதி தீ விபத்தில் உயிரிழந்த 6 இத்தாலியர்களில் 5 பேரின் உடல்கள் இத்தாலிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. திங்கட்கிழமை மதிய நேரத்தில் இத்தாலிய விமானப்படையின் C-130 ரக விமானம் உயிரிழந்தவர்களின் உடல்களோடு சியோன் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்தாலிய அதிகாரிகளின் தகவலின்படி அந்த விமானம் பிற்பகல் 3:30 அளவில் மிலான் நகரில் 4 உடல்களையும் ரோம் நகரில் ஒரு உடலையும் இறக்கவுள்ளது. உடல்கள் வருகை தரும்போது இத்தாலிய வெளிநாட்டு விவகார அமைச்சர் அன்டோனியோ தாஜானி மற்றும் விளையாட்டு அமைச்சர் ஆண்ட்ரியா அபோடி ஆகியோர் நேரில் பங்கேற்க உள்ளனர். மேலும் உயிரிழந்த 3 பேரின் குடும்பத்தினரும் அதே விமானத்தில் பயணம் செய்துள்ளதாக இத்தாலிய செய்தி நிறுவனங்கள் தெரிவித்தன. வலேஸ் கண்டோனல் அதிகாரிகள் வெளியிட்ட இறுதி தகவலின்படி இந்த தீ விபத்தில் உயிரிழந்த 40 பேரில் 15 முதல் 16 வயதுக்குட்பட்ட 6 இத்தாலிய இளைஞர்களும் அடங்குவர். இதே சம்பவத்தில் மேலும் 11 இத்தாலியர்கள் காயமடைந்தனர். இந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து வரும் புதன்கிழமை இத்தாலி முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி கடைபிடிக்கப்படும் என கல்வி அமைச்சர் ஜுசெப்பே வல்திதாரா அறிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், மகிழ்ச்சியும் கவலையற்ற பகிர்வும் நிறைந்திருக்க வேண்டிய தருணத்தில் இளம் உயிர்கள் பறிபோனது ஆழ்ந்த துயரத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார். பள்ளி சமூகத்தின் எண்ணங்கள் இந்த இளம் உயிர்களை இழந்த குடும்பங்களோடு உள்ளதாகவும் இந்த மௌன அஞ்சலி மூலம் உயிரிழந்த மாணவர்களுக்கு மரியாதை செலுத்துவதோடு அவர்களின் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் ஆதரவையும் வெளிப்படுத்த விரும்புகிறோம் என்றும் அவர் தெரிவித்தார். கிரான்ஸ் மொண்டானா தீ விபத்து தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறும் நிலையில் இந்த சம்பவம் ஐரோப்பா முழுவதும் பெரும் வேதனையையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாக நிலவி வரும் கடும் குளிர்கால வானிலை காரணமாக சுவிட்சர்லாந்தின் ஜுக் கண்டோனில் உள்ள சில சிறிய நிலையான நீர்நிலைகளில் உறைபனி அடுக்குகள் உருவாகியுள்ளன. இருப்பினும் இந்த பனித்தட்டுகள் தற்போது நடக்க தகுந்த வலிமையை கொண்டவை அல்ல என்பதால் அவற்றில் நடப்பது அல்லது செல்லுவது கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஜுக் கண்டோனல் போலீசார் செவ்வாய்க்கிழமை காலை மேற்கொண்ட ஆய்வின் போது இந்த நீர்நிலைகளில் காணப்படும் பனி அடுக்குகள் மிகவும் அபாயகரமான பனிக்கலவையால் உருவானவை என தெரிய வந்துள்ளது. இவை வெளிப்புறத்தில் வலுவான பனித்தகடாக தோன்றினாலும் உண்மையில் மனிதரை தாங்கும் திறன் இல்லாததால் தவறாக மதிப்பீடு செய்யப்படும் அபாயம் இருப்பதாக காவல்துறை எச்சரித்துள்ளது. இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு ஜுக் கண்டோனில் உள்ள அனைத்து நீர்நிலைகளும் தொடர்ந்து மூடப்பட்ட நிலையிலே இருக்கும் என்றும் எந்த சூழ்நிலையிலும் அவற்றில் பொதுமக்கள் நுழையக்கூடாது என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். நீர்நிலைகளை மீண்டும் பொதுமக்கள் பயன்படுத்த அனுமதிப்பது ஜுக் கண்டோனல் காவல்துறை மற்றும் அந்தந்த நகராட்சி நிர்வாகங்களின் இணைந்த ஆய்வுகளுக்கு பின்னே இடம்பெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள தடுப்பு வேலிகள் மற்றும் எச்சரிக்கை குறியீடுகளை பொதுமக்கள் கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. குளிர்காலத்தில் ஏற்படும் இத்தகைய உறைபனி அபாயங்கள் உயிருக்கு ஆபத்தானதாக மாறக்கூடும் என்பதால் பொதுமக்கள் அதிக எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் என ஜுக் கண்டோனல் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை விரிவாக பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.